ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த சிம்ம ராசி, சிம்ம லக்ன, மகம் பூரம் உத்தரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஜூலை 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் மாத முதல் பாதியில் 11ஆம் இடமான மிதுனத்திலும் இரண்டாவது பாதியில் 12ஆம் இடமான கடகத்திலும் சஞ்சரிக்கிறார். ராசிநாதனின் லாபஸ்தான அமர்வு உங்களுக்கு மிகவும் சாதகமாக உள்ளது. எனவே மனம் தெளிவாக குழப்பமின்றி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முதற்பகுதி சாதகமாக உள்ளது. 12 கூடிய சந்திரன் உங்கள் ராசியில் இருக்க மாதம் பிறக்கிறது. 2, 11 கூடிய புதன் மாத முதற்பகுதியில் 12ஆம் இடமான கடகத்திலும் மாத பிற்பகுதியில் 11ஆம் இடமான மிதுனத்துக்கு வக்கரகதியில் செல்கிறார். எனவே பண வரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். நினைத்த இடத்தில் விரும்பிய பாடங்கள் படிக்கும் வாய்ப்பு அதிகம். வெளிநாடோ வெளி மாநிலமோ சென்று படிக்கும் வாய்ப்பும் தென்படுகிறது. 3, 10 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடமான ரிஷபத்தில் மாளவ்யா யோகத்தில் ஆட்சியாக இருக்கிறார். எனவே முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. உத்தியோகத்தில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அமையும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்யலாம். நடக்கும் வாய்ப்பும் அதிகம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். 4, 9 கூடிய செவ்வாய் உங்கள் ராசியான சிம்மத்தில் கேத்துவுடன் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகம் இல்லை. குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கும். எது ஒரு செயல் செய்தாலும் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு மனை வாகன வகையில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் இருக்கலாம். தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம் தேவை. செவ்வாயின் பார்வை 7இல் இருக்கும் ராகுவின் மீது விழுவதால் கணவன் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரலாம். 5, 8 குடை குரு 11ஆம் இடமான மிதுனத்தில் இருப்பது சாதகமானது. லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு பல வகையிலும் நன்மை செய்வார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். இதுவரையில் நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். குரு பார்வை 3ஆம் இடமான துலாம், 5ஆம் இடமான தனுசு, 7ஆம் இடமான கும்பத்தில் விழுகிறது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். மன மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும்.
ஏழாம் இடத்துக்கு விழும் செவ்வாய் பார்வையாலும் கணவன் உடல்நிலையில் கவனம் தேவை.
ஏழில் இருக்கும் ராகுவாலும்
நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். 6 7 குடை சனி 8ஆம் இடமான மீனத்தில் அஷ்டம சனியாக அமர்ந்து பல வகையிலும் தடை தாமதங்களை கொடுத்து வருகிறார். சனி பார்வை 10ஆம் இடமான ரிஷபம், 2ஆம் இடமான கன்னி, 5ஆம் இடமான தனுசில் விழுகிறது. தொழில், வியாபார, உத்தியோக வகையில் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை இருக்கும். முடக்கங்கள் இருக்கும். வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தையில் கவனமாக இருக்கவும். குழந்தைகள் குரு பார்வையால் நன்கு படித்தாலும் சனி பார்வையால் முரண்படலாம். பிள்ளைகளின் நடவடிக்கைகளிலும் நடத்தையிலும் கவனம் வைக்கவும். ராசியில் இருக்கும் கேதுவால் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏழில் இருக்கும் குரு பார்வை பெற்ற ராகு செவ்வாய் பார்வை பெறுவதால் தடைகளை கொடுக்கலாம். இந்த மாதம் சுக்கிரன் குரு புதன் சஞ்சாரம் நன்றாக இருப்பதால் பொருளாதாரம், தொழில், வியாபாரம், வேலையில் முன்னேற்றம், பணவரவு, குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்க வாய்ப்புண்டு. சனியால் ஏற்படும் தடைகள் மட்டுப்படும் விதமாகவும் இருக்கும். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், தடைகள், தாமதங்கள் நீங்க தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். சிவன் வழிபாடும் அரசமர விநாயகரை வலம் வருதலும் நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 16, 17.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.